அப்பாவுக்கு எழுத படிக்க தெரியாது. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 விஷயம் தெரிஞ்சதுல இருந்து அவருடைய மனநிலை கொஞ்சம் கொஞ்சமா பாதிக்கப்பட, சுகர் வேற இருக்குது.
கட்சியில 20,000 தொண்டர்களை சேர்த்தா கூட தலைக்கு 5 ரூபாய் சந்தா வச்சா 1 லட்ச ரூபாய் ஆகுது.
அப்பாட்ட வந்து இவர் என்ன பண்ணிருக்கிறார், ஒரு செக்கை கொடுத்து, அவரோட பேங்க்ல இருந்து ஒரு செக்கை கொடுத்து, இந்த மாதிரி இலங்கை அகதிகளுக்குன்னு வந்த பணம், யாரு இந்த சுரேஷ்ங்கிற நபர், இலங்கை அகதிகளுக்கு வந்த பணம்,
தலைக்கு 5 ரூபாய் சந்தா வச்சா 1 லட்ச ரூபாய் ஆகுது.
நாங்க அரசியல்ல இருக்கிறோம், நாங்க வந்து இந்த பணத்தை எங்க அக்கௌண்ட்ல போட்டு எடுத்த நாளைக்கு எங்களுக்கு கொஸ்டின் வரும், நீங்க உங்களோட அக்கௌண்ட்ல போட்டு எடுத்துக்கோங்க. இந்த பாரிங்கிறவர் வந்து இது போட்டு எடுத்து கொடுக்கறதுக்கு 10,000 ரூபாய் கமிஷன் கேட்கிறாரு,
கட்சியில 20,000 தொண்டர்களை சேர்த்தா கூட
நீங்க உங்களுக்கு நான் 5000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அப்பாவை கூட்டிட்டு போய் அப்பா மூலியமாவே அந்த செக்கை வந்து போட்டு அடுத்த நாள் அப்பாவை கூட்டிட்டு போயிட்டு அந்த பணத்தை வந்து இவர் வாங்கிட்டு போயிடுறாரு.
கட்சியில 20,000 தொண்டர்களை சேர்த்தா கூட தலைக்கு 5 ரூபாய் சந்தா வச்சா 1 லட்ச ரூபாய் ஆகுது.
கிரை முறைகள் மாத்துறாரோ, மாத்தி பேசுறாரு அந்த பணத்தை.
ஆமா, 2020 கிரயம் கொடுத்ததுக்கு இவர் கணக்கு வந்து எதை காட்டுறாருன்னா 2023 11ஆம் மாசம் வந்து இந்த அமௌண்ட் நான் கொடுத்ததா காட்டுறாருயா இவர் இப்ப.